நான் எதுக்கு கோயிலுக்கு போறேன்?
ம்.
எனக்கு வந்து இந்த விஷயத்த பரிகாரம் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க, போய் பண்ணிட்டு வரேன்.
சரி.
பண்ணிட்டு வந்துட்டேன், நான் முடிச்சுட்டேன், உன் கையில கொடுத்துட்டேன் பகவானே, இதுக்கு மேல நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு நீ அடுத்த வேலையை பார்க்க போனீங்கன்னா உங்களோட பக்தி அந்த இடத்துல வேலை செய்யும்.
ம். சரி.
நான் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேன், ஆனாலும் எனக்கு சரியாகலன்னும் போது அது வேலை செய்யாது. ரெண்டாவது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு டெம்பரரி ரிலீஃபை தான் கொடுக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அது ஒரு உங்க மனதை அந்த இடத்துல இறைவனிடத்துல வலுப்படுத்துவதற்கும், அந்த கோவில்ல நீங்க போறீங்க, அதுவும் பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த கோவில்களுக்கு போகும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஆற்றலை வாங்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தள்ளி விட்டுட்டு போய் என்ன பார்க்க போறோம் நம்ம?
ம்.
பகவானோட பார்வை என் மேல இருக்கான்னு பாருங்க. ஒண்ணுமே வேண்டாம், அந்த ஸ்தலத்துல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி நின்னீங்கன்னா போதும், அந்த ஒவ்வொரு கோவில்களும் ஒரு ஆற்றல் களம்.
கண்டிப்பா.
அந்த ஆற்றலை உள்ள வாங்கிட்டு நம்ம வந்தாலே போதும், என்ன நடக்குமோ அது நடக்கும்.